இருபத்தி ஏழு லட்சம் தொழிலாளர் நன்மை கருதி E P F நிதிக்கான வட்டி பதிமூன்று வீதமாக அதிகரிப்பு என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையின் செய்தி. நாட்டில் உள்ள இருபத்தி ஏழு லட்சம் தொழிலாளர்களின் நன்மை கருதி இதுவரை ஒன்பது வீதமாக இருந்த ஊழியர் சேமலாப நிதிக்கான வட்டி வீதத்தை பதிமூன்று வீதமாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கிறார். தேசிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதத்தை ஒன்பது வீதமாக பெற்றுக் கொடுப்பதற்கும் பாராளுமன்றத்தின் அனுமதி பெறப்படும் நிலையிலும் தொழிலாளர்களின் நலன் கருதி ஒன்பது வீதம் வட்டியை பதிமூன்று வீதமாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிக்கிறார். கடந்த காலங்களில் ஊழியர் சேமலாப நிதி தொடர்பில் சில தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்யாக்கப்பட்டதோடு அது உண்மைக்கு புறமானது என்றும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். வட்டி வீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாட்டில் உள்ள பாரிய நிதியமாக ஊழியர் சேமலாப நிதியம் காணப்படுகிறது. இதுவரை அந்நியத்தில் நிதியத்தில் இருபத்தி ஏழு லட்சம் பேர் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். அரசாங்கம் முன்னெடுக்கும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஊழியர் சேமலாப நிதி தொடர்பில் தொடர்புடைய கடன் சம்பந்தமாகவே பாரிய சவால்களை எதிர்கொள்ள நேர்ந்திருக்கிறது. பாராளுமன்றத்திலும் ஊடகங்கள் மூலமாகவும் பலர் அது தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ளும் போதும் ஊழியர் சேமலாப நிதிக்கு பாரிய நட்டம் ஏற்படும் என அவர்கள் தெரிவித்து வந்தார்கள். இன்று இவ்வாறு குற்றங்களை சுமத்திய பெரும்பாலானவர்கள் தற்போது மௌனித்திருப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணும். எனவே இந்த ஊழியர் சேமலாப நிதியத்தினுடைய வட்டி வீதம் இப்போது அதிகரிக்கிறது என்பது முக்கியமான விடயம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதம் பதிமூன்று வீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட அங்கத்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தியாகும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காலம். அதே போல் நேற்று தினம் யாட்டியாந்தோட்ட நாகசேன தோட்ட பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இன்னும் ஒரு தகவலை முன்வைத்திருக்கிறார். அதே போல அரச பெருந்தோட்ட யாக்கத்துக்கு சொந்தமான கம்பெனிகளில் கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியனுக்கும் ஐநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் ஊழியர் சேமலாப நிதியமாக இருக்கிறது, மக்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கிறது. எனவே இது காரணமாக தொழிலாளர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். எனவே அதனை நிவர் செய்யும் வகையிலான ஒரு விசேடமான நடவடிக்கையுடைய தான் மேற்கொள்ளப் போவதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருந்தார். எனவே இந்த மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஜனாதிபதி முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய எதிர்வந்து இன்றைய தினம் இன்றைய தினம் அவருக்கான அந்த நிதியை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது அந்த நிறுவனங்களுக்கு அதை வழங்குவதற்கான விடயங்களை மையப்படுத்திய ஒரு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்ய போவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
ව්‍යාපෘතිය කටුකර්ම ක්‍රියාකාරී සම්බන්ධයෙන් අපිට ණය ප්‍රතිව්‍යුහගත ක්‍රමයට කටයුතු ආපහු එන.
எனவே இருபதாயிரம் வழக்கு இரண்டாயிரம் வழக்குகள் வரை இந்த விடயத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மக்களின் உரிமையை மீறுகின்ற செயலாக இருக்கிறது. இதனை கவனத்தில் கொண்டு ஜனாதிபதி தான் முன்வைத்த இந்த கோரிக்கைக்கு அமைவாக இப்போது விசேடமான அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு அரச பெருந்தொகையாக்கத்தில் உள்ள உள்ள தொழிலாளர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கின்ற இந்த E P F தொகையினை வழங்குவதற்கு E P F E T F வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப் போவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அவர்கள் நேற்று தினம் யட்டியாந்தோட்ட பகுதியில் நாகசேன தோட்ட பகுதியில் இடம்பெற்ற புத்தாண்டு நிகழ்வில் கலந்து கொண்ட போது உறுதியளித்த விடயங்களும் பிரதானமான விடயங்களாக இருப்பதை காண.